கப்பல்ல இனிதான் பெற போயினோம். இது என்ன விலை?
உங்கள் அளவுக்கு இருக்கிறேன். என்ன விலையாம் இது?
சூடா மீனா? என்ன இந்த சப்ப மீன் என்ன அது?
எது?
நேற்று வெள்ளிக்கிழமை விற்கல, அது மட்டும் அப்படி 1000 ரூபா கொடுங்க. ஆயிரமா மாமண்ணா? 900மா?
எவ்வளவா?
900மா?
ரெண்டும் அரை கிலோ தாங்க வீட்டுக்கு. விலை மீன் இது உடன் மீனா இல்லாட்டிக்கு கஜமிளா? பரவாயில்ல, மலிவா கிடக்கு. உங்களோட மேலே தானோ?
இல்லை, வேண்டி கண்டு வர நல்ல பழம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து நாங்கள் பலாலி மீன் மார்க்கெட்டுக்கு தான் வந்து நாங்கள். இன்றைக்கு வந்து மீன் இந்த நிலவரங்கள், மீன் என்ன விலை போகுதுன்ட்டு நாங்கள் ஒருக்கா பார்ப்போம் காணொலியை. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் மீன் கூறுற இடம், அந்த ரெண்டு கட்டிடமும். இப்போ வந்து கப்பலில் இனிதான் பெற போயினோம். இன்னும் வரையில ஆட்கள் பார்த்து கொண்டு நிற்கிறோம். ஏழகாலுக்கு தான் வருமாம். இப்போ நேரம் 6:40. வடிவாக இருக்கு நான் பார்க்க.
ம்.
அந்த தூரத்தில் ஒரு போட் ஒன்று வருது பாருங்க. இப்போ அங்கே இருந்து மீன்கள் எல்லாம் கடலில் பிடிச்சி கொண்டு வர்றாங்க. மீன் பிடிச்சி கொண்டு வந்துட்டீங்களா இல்லை இனித்தானா? என்ன மீன்கள் கொண்டு வந்தீங்க? சூட சூட மீனா?
என்னய்யா?
சூட மீனா வேண்டுவேன் பாப்போம். இந்த என்னம்மா இந்த போட்டை ஏத்திரி நம்ம வேறங்க, அந்த கஷ்டப்பட்டு தானே ஏத்திரினோம். அது என்ன இந்த சப்பை மீன் என்ன அது?
எது?
சப்பையா இருக்கு,
சப்ப வாழை மீன் போலோட. என்ன
தெரியல எனக்கு. இந்த சூட மீன் மட்டுமா வாரது? விலை மீனும் இருக்குதா?
சந்தைக்கு தான் போகணும். உங்களுக்கு பாருங்க, போட்டு
விலை மீன், விலை மீன் என்ன விலை?
சூடு இலையெல்லாம் கிடக்குறேன்.
சூடாக தான் நிறைய. அவையிலும் சூடாக தான் பிடிச்சணும்.
நீ சூடாக தான். நான் நேற்று கொடுத்துட்டாங்க.
நீங்கள் என்ன டைம் போல் தொழிலுக்கு போகிற நீங்கள்? விடியலை
4 மணி இப்போ விடிஞ்ச அப்புறம் 4 மணி.
4 மணிக்கு போனால் இங்கே வேறு 7 மணி ஆகும்.
ஒரு மத்தியானம் விட்டுட்டு இழுத்து கொண்டு வர வேண்டிய.
வேலைக்கு அரைக்கொட்டி எனக்கு வேலைக்கு போகும். அது நைட்டே பகலே போகணும். பின்னேரம் 4 மணி
ஆ
போனால் ஒரு 3 இரவு 3 மணிக்கு கிடையாது.
போட்டில் இருந்து கொண்டு வந்து சூட மீனை வந்து வலையிலேருந்து பிரித்து அடுக்கினோம். பூனை வந்து மீன் சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கு. ஏழகால் ஆச்சுது. எல்லாரும் கரை ஒதுங்குற நேரம் வந்துட்டுது. போட்டெல்லாம் வந்து கொண்டிருக்கு பாருங்க. எத்தனை இப்போ 3 போட் வந்து கொண்டிருக்கு ஒரேடியா. எப்படியும் பெரும்பாலும் சூட மீனாக தான் இருக்கும்.
ஏன் பெரிய மீன் இல்லையோ?
பெரிய மீன்கள் பெருசாண்டி இல்லையா, சூட மீன் தானாமன்னு சொல்லிடணும். அவர் முன்னுக்கு இருக்கிறவர் மட்டும் 2 விலை மீன் வச்சுருக்காரு, அதுவும் பெருசாக. மற்றதெல்லாம் சின்ன.
இதெல்லாம் சூடு எல்லாம் அடிக்கணும். என்ன
இதில் அந்த கயிறு ஒரு நீட்டுக்கு போட்டிருக்கு பாருங்க, அது ஒவ்வொரு தட்ட இடம் போல நான்.
என்ன ஒரு போட்டு இழுத்து காட்டுறதாகும் என்ன?
அப்படி ரெண்டுக்கு சேர்த்து 1000 ரூபா தான்.
ஏன்னா உடன் நண்டா
இது உடன் நண்டு, இது ஐஸ் நண்டு. போய் சொல்லி தர மாட்டோம். நண்டை பாரு, இது நேற்று வெள்ளிக்கிழமை விற்கல, அது உடன் 900மா குணமண்ண 900மா 900மா இது 900மா 900மா.
என்ன மீன் இது?
கும்பலா?
கும்பலா எல்லா மீனும் இருக்கு. என்ன இருக்கு?
இது என்ன விலை?
இப்படியே கேட்குறீங்களோ உரிமைக்கு?
இல்லை, இந்த மீனை கேட்குறோம், கும்பலா.
இது மட்டுமா? அப்படி 1000 ரூபா கொடுங்க. அப்படி உருப்பட்ட மீன் கிடக்கு.
எல்லாம் சேர்த்து
1500 ரூபா கொடுங்க. ஆயிரமா குணமண்ணா 900மா 900மா
எவ்வளவா?
ரெண்டும் 1000. இது ஐஸா?
900மா
ஆ
இது இப்போ வந்த உடன் மீன்.
900மா. பாபா கொஞ்சம் கூடாதுமா பாபா.
அந்த அண்டை என்ன விலை?
இதெல்லாம் ஒரு 1200 ரூபா கொடுங்க. கிலோ
1200. என்ன இப்போ உடன் நண்டா இல்லாடி?
உடன் இல்லையாம்மா, இது நேரம் சில வாரம் தானே, 2-3 மணிக்கு வாரம் நண்டு தானே. அப்போ அதுதான்
ஆ
என்ன விலை? ஒரு கிலோ 1200 ரூபாய். இது ஒரு கிலோவுக்கு கூட வரும், 1200 ரூபா கொடுங்க.
சூட மீன் இல்லையா?
600 ரூபா கொடுங்க.
600.
உடன் எடுங்க.
சூட மீன் இல்லையா? சூட சூட.
கூடங்க.
ம். நண்டு என்ன விலை?
அப்படி 600 ரூபா கொடுங்க. எடுங்க.
600. விலை மீன் இது உடன் மீனா இல்லாட்டிக்கு?
உடன்.
ஆ, எவ்வளவு?
அப்படி 1200 ரூபா கொடுங்க.
இது என்ன விலை?
இது எவ்வளோ எவ்வளோ?
இது கிலோ 2000.
ஆயிரத்தி எவ்வளோ?
1200 ரூபா கொடுங்க.
1200.
அண்ணா உடன் மீன் மீன் என்ன சாக இல்லை.
இது புல மீன் இல்லையே?
இது விட மீன், இது கிழமை மூன்று கிழமை.
இது என்ன விலை?
வாட்டர் பம்பில்
என்ன விலை இந்த மீன்?
மீன்காரரை தான் கேட்கணும், பட்ஜெட் போடாங்க.
அடிக்க கிலோ 500 ரூபா.
கிலோ 500. இருக்கதானே?
இல்லை சுறா.
ஷூ, உங்கள் அளவுக்கு இருக்கிறேன். என்ன விலையாம் இது? போங்க.
இது 500 கிலோ.
ஆ வையுங்க.
ஆமா.
இந்த அதில் கையை கடை.
ஆ, கேரட் என்ன விலை?
ம்,
ஆ, பீட்ரூட்டு
1/4 கிலோ 40 ரூபா விற்கும்.
கால் கிலோ 40ஆ? எனக்கு அரை கிலோ தாங்க பீட்ரூட். ஆ ஆ சரி. கத்திரிக்காய் என்ன விலை?
1/4 கிலோ
ஆ சரி. இல்லை, இதுதான் விளாம்பழம்
ஓ, என்ன எடுங்க, இங்கே பிரச்சனை.
உங்களுடைய பழமா பார்த்தாங்களே, பழமா பார்த்தாங்க எடுத்து.
ஆ, எல்லாம் பழம் தான், நீங்கள் பார்த்து எடுக்கலாம், நாங்கள் தடுக்கிறோம். எல்லாம் பழம் மணந்து வேறுங்கோ, எல்லாம் பழம் தான், விழுகிற பழம் தான். காயண்டி இல்லை, மணந்து வேறுங்க.
உங்களோட மரத்தானோ?
இல்லை, வேண்டி கண்டு வேற நல்ல பழம் பார்க்க தேவையில்லை. ஒரு பேக் 150 ரூபா, சந்தைக்கு 200 ரூபா விற்கும்.
எவ்வளவா?
எல்லாம் நல்ல பழம்.
எவ்வளவு?
150 ஒரு பேக் ஃபுல்லாக.
ஆ, ஒரு பேக் 150. அப்போ
நீங்கள் ரெண்டு எடுக்கிறதாலும் மடங்கும்.
ஒன்று காணும்.
பஜ்ஜி பஜ்ஜி சாப்பிடலாம்.
ஒரு மாதிரி மீன் வேண்டிக்கொண்டு வந்துட்டோம். அங்கே வந்து போனில் சார்ஜ் இல்லைன்றபடியால் நாங்கள் கடைசியில் நான் மீன் வேண்டுறதை எடுக்கல. இப்போ சரி இங்கே வீட்டை வந்து நாங்கள் எடுத்து போடுவோம் பண்ணிட்டு இவ்வளோ பேர மீன் வந்து 1000 ரூபாய்க்கு வேண்டினாங்க. நல்ல லாபமாக தான் இருந்துச்சு. சரி நான் கூறித்தான் வேண்டினால் 1000 ரூபாய்க்கு நல்ல லாபமாக இருக்குது. அப்போ இந்த காணொலியில் வந்து நான் யாழ்ப்பாணம் பலாலியில் வந்து மீன்களோட விலை பற்றி போட்டிருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் தொடர்ந்து பாருங்க அந்த வீடியோவை. ஓகே, வேறொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.